لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله. أبدأ باسم الواحد حمدا له بالعابد، صلى على محمد والآل وسلام الله. أدعوك يا مولا لنا بأهل بدر بدرنا محمد نبينا، صل عليه يا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا. وقال نبينا صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها إن أقل. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தமானது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையாக எடுத்து நடந்து ஈருலகத்திலும் வெற்றி பெற்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நம் அவர்கள் நம்முடைய குடும்பத்தார் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலையாக நிலைத்து நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிந்தான். அல்லாஹ்விற்கு கோடான கோடிகள் நன்றி செலுத்தினாலும் கூட இப்பேற்பட்ட பாக்கியத்தை தந்த இறைவனுக்கு நம்மால் நன்றி செலுத்தவே முடியாது. நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதிலே கழித்தாலும் கூட அல்லாஹ் கொடுத்த மாபெரும் கிருபையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பாக்கியத்திற்கு, இந்த ரமலான் என்னும் இந்த பாக்கியத்திற்கு நம்மால் ஈடுகட்டவே முடியாத அளவிற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்துவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய காலங்களிலே நமக்கு பெரும் பாக்கியமாக நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியங்களை, நன்மையான விஷயங்களை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியங்களை, நம்முடைய நேரங்களை, காலங்களை, நம்முடைய பொருளாதாரத்தை ரமலானிலே நன்மையான விஷயங்களில் ஈடுபட செய்கின்ற அந்த பாக்கியத்தை, கழிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை, செலவழிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அதிலும் பெரும் பாக்கியமாக பாவங்களை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய, விலகி இருக்கக்கூடிய, எந்த அளவுக்கு என்றால் பாவங்களை வெறுத்து இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாக்கியத்தை ரமலானிலே அல்லாஹ் நமக்கு தந்தான். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்த்தால் பாவங்களை லேசாக, மன சஞ்சலவு இல்லாமல், எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல், எந்த அளவுக்கு என்றால் இஷ்டப்பட்டவராக பாவங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விரும்பி பாவம் செய்கின்ற ஒரு காலகட்டம். நிர்ப நிர்பந்தத்தினால் நாம் பாவம் செய்வது கிடையாது, அல்லது பாவத்தை வெறுத்த நிலையில் நாம் பாவம் செய்வது கிடையாது. இது பாவம் என்பதாக, தவறு என்பதாக, குற்றம் என்பதாக நமக்கு தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தும் கூட நாம் மனம் விரும்பியவர்களாக நம்முடைய சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் பாவத்தில் ஈடுபட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்கள் மீது வெறுப்பை உண்டாக்கி பாவங்கள் செய்யக்கூடாது என்ற உறுதி எடுத்தவர்களாக பாவங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியத்தை அந்த ரமலானிலே அல்லாஹ் நமக்கு தந்தான். நன்மைகளை ஏராளமாக சம்பாதித்துக் கொண்டிருந்தோம். எக்கச்சக்கமான நன்மைகள் நம்முடைய நன்மையுடைய பட்டவலையில் பதிவிடப்பட்டுக் கொண்டிருந்த ஒரு காலகட்டம் நம்மை விட்டு சென்று விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு நாளுக்கு நாள் நன்மைகளை வாரி வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். நேற்று இருந்ததை காட்டிலும் இன்று இன்னும் அதிகமாக, இன்று இருப்பதை காட்டிலும் நாளை இன்னும் அதிகமாக, இப்படியாக இந்த உம்மத்தினருக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இறைவனாக நம்முடைய இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றார். அருமையானவர்களே, நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், நம்மில் பலர் ரமலானில் மட்டும்தான் நான் அமல் செய்ய வேண்டும் என்பதாக, ரமலான் முடிந்து விட்டால் என்னுடைய அமலும் முடிந்துவிடும் என்பதாக. ரமலானிலே நான் அதிக அதிகமாக நன்மைகள் செய்திருப்பேன். இதற்கு அடுத்தபடியாக ரமலான் முடிந்து விட்டது, என்னுடைய நன்மைகள் குறைந்து விட்டது, நான் தொழ வேண்டிய தேவையில்லை, நோன்பு நோக்க வேண்டிய தேவையில்லை, ஜகாத்துகள் சதக்காக்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஒரு நற்காரியம் செய்ய தேவையில்லை, முன்பு இருந்ததை போல் ரமலானுக்கு முன்பதாக என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போன்று நான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பதாக நினைத்துக் கொண்டு ரமலானுக்கு முன்பதாக நாம் என்ன காரியங்களை, என்ன தவறுகளை, எந்த குற்றங்களை செய்து கொண்டிருந்தோமோ அந்த குற்றத்தின் பக்கம் நாம் திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை நம் சமுதாயத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு பட்டினியாக இருந்து தண்ணீரும் குடிக்காத தாகித்து இருந்து இறைவனுக்காக வேண்டி நோன்பு நோற்று ஏராளமான நன்மைகளை நாம் சம்பாதித்திருக்கின்றோம். உலகத்தில் ஒரு மனிதர் இரவு பகல் பாராமல் தூக்கத்தை விட்டு, உணவை விட்டு, குடும்பத்தை விட்டு தூரமாக இருந்து மிகவும் சிரமத்தோடு கஷ்டப்பட்டு ஒரு ஊதியத்தை சம்பாதிக்கின்றார். சில காலங்கள் உழைக்கின்றார். உதாரணத்தை எடுத்துக்கொண்டால் வெளிநாட்டுடைய வேலையாட்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய எத்தனை ஊழியர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். குடும்பத்தை விட்டு தூரமாக இருக்கின்றார்கள். சரியான இருப்பிடம் இல்லை, சரியான உணவு கிடையாது, ஆடைகள் சரியாக இருக்காது. தன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சிரமப்பட்டு தான் படுகின்ற சிரமங்கள் எல்லாம் குடும்பத்திலிருந்து மறைத்து அவர்கள் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் ஒரு காலங்களுக்கு பின்பு வெகுமதியாக அதிக அதிகமாக எடுத்துக்கொண்டு ஊருக்கு வருகின்றார். அவர் சம்பாதித்த அந்த சம்பாத்தியத்தை பார்த்த மக்கள் எல்லாம் பரவாயில்லை, இத்தனை ஆண்டு காலங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட இப்பொழுது இவர் ஊருக்கு வரக்கூடிய இந்த தருணத்திலே வீடை கட்டிவிட்டார், இத்தனை நிலங்களை வாங்கிவிட்டார், குடும்பத்துடைய அத்தனை கடன்களையும் அடைத்து விட்டார் என்பதாக பாராட்டி பேசுவார்கள். இவர் சிரமப்பட்டதற்கு இவர் நன்மை அனுப அனுபவிக்கின்றார், அதற்குண்டான பலனை இவர் அனுபவிக்கின்றார் என்பதாக அவர் லாபகரமாக அந்த சம்பாத்தியத்தை பயன்படுத்தியிருந்தால் பேசுவார்கள். ஊருக்கு வந்ததுக்கு பின்பதாக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டு தான் பட்ட சிரமங்கள் எல்லாம் மறந்துவிட்டு, குடும்பத்தை எல்லாம் மறந்துவிட்டு சூதாட்டத்திலோ அல்லது வேறு ஏதேனும் வழியிலோ தவறான காரியங்களில், பாவமான காரியங்களில் ஊதாரித்தனமாக அனைத்தையும் வீணடித்து விட்டால், சொத்தை இழந்து விட்டார், தான் வாங்கிய நிலங்களை இழந்து விட்டார், தன்னுடைய தான் விரும்பி கட்டிய அந்த வீட்டை இழந்து விட்டார், கடைசியாக குடும்பத்தாரை இழந்து விட்டார் என்றால், பல காலங்கள் அல்ல சில மாதங்களிலே இழந்து விட்டார் என்றால், எந்த ஊர் எந்த ஊர் மக்கள் அவரை பாராட்டியதோ அதே மக்கள் இவரை பார்த்து சொல்வார்கள், முட்டாள்தனமான காரியம் செய்து விட்டார். இத்தனை ஆண்டு காலங்கள் சிரமத்தோடு கஷ்டத்தோடு தன்னுடைய குடும்பத்தை பிரிந்து இருந்து சம்பாதித்த அந்த சம்பாத்தியங்களை இவ்வளவு சீக்கிரமாக இவர் வீணடித்து விட்டார் என்பதாக எந்த மக்கள் எல்லாம் பாராட்டி பேசினார்களோ அவர்கள் எல்லாம் இப்பொழுது இயேசுவார்கள், பேசுவார்கள். அருமையானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். இதே நோக்கத்தை கொண்டு ரமலானிலே நாம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நன்மைகளை சம்பாதித்தோம். நாம் சம்பாதித்த அந்த நன்மைகளில் இந்த ஒரு வாரத்தில், இந்த சில நாட்களில் எத்தனை நன்மைகளை நாம் மீதமாக வைத்திருக்கின்றோம் என்பது. ரமலானில் மட்டும் நான் தொழுது விட்டேன் என்றால் போதாது. ரமலானுக்கு பின்பதாக நான் தொழுதேனா? ரமலானில் நான் நோன்பு வைத்தேனே, ஷபானுடைய மாதத்திலும் சில குறிப்பிட்ட நோன்புகள் இருக்கின்றது, அந்த நோன்புகளை நோற்பதற்கு நான் முயற்சி செய்தேனா, நோன்பு நோட்டேனா? ரமலானில் சத சதகாக்களை சக்காத்துகளை வாரி வழங்கினேன், எண்ணில் அடங்காத பண தொகைகளை நான் சதக்காக்களாக ஜக்காத்துகளாக தந்தேனே. ரமலானுக்கு என்பதாக இந்த சில நாட்களில், கழிந்துவிட்டு இந்த சில நாட்களில் நான் எத்தனை நபர்களுக்கு உதவி செய்தேன்? அருமையானவர்களே, இது மட்டுமல்ல, ரமலானில் நான் குடிக்கவில்லை, போதைப் பொருட்களை நான் பயன்படுத்தவில்லை, தவறான காரியங்களில் நான் ஈடுபடவில்லை, பொய் பேசவில்லை, புறம் பேசவில்லை, அவதூறு சொல்லவில்லை, கெட்டெண்ணம் கொள்ளவில்லை. இதெல்லாம் ரமலானில் என்னிடத்தில் இருந்த பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்கள் என்னிடத்தில் இப்பொழுது இருக்கின்றதா? நான் மது அருந்தாமல் இருக்கின்றேனா? போதை பழக்கங்களில் ஈடுபடாமல் இருக்கின்றேனா? திருடுகின்றேனா? திருடாமல் இருக்கின்றேனா? இப்படியாக நாம் சிந்திக்க வேண்டும். ரமலானில் மட்டும் நான் நல்லவனாக இருந்துவிட்டு ரமலானுக்கு பின்பதாக நான் நல்லவனாக இல்லாமல் இருப்பது இந்த மார்க்கம் கற்றுத்தரவில்லை. இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இப்படி சொல்கின்றான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாம்.
என்னுடைய இறைவன் அல்லாஹ் தான், நான் அவனை மட்டும்தான் வணங்குவேன், அவனுடைய கட்டளையை நான் முழுமையாக பின்பற்றி நடப்பேன். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எனக்கு எதை மார்க்கமாக வாழ்க்கை வழிமுறையாக கற்றுத்தந்தார்களோ அதை நான் பின்பற்றுவேன் என்பதாக நாம் ரமலானுக்கு எப்படி உறுதி கொண்டோமோ அதே போன்று உறுதி கொண்ட நிலையில் நாம் நடந்துவிட்டு ரமலானுக்கு பின்பதாக நடக்காமல் இருந்துவிட்டால் நம்முடைய நிலை என்ன? அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. சும்மஸ்தகாமு, எல்லா நிலைகளிலும் எல்லா நாட்களிலும் நிரந்தரமாக நிரந்தரமாக அல்லாஹ்வை தான் நீங்கள் வணங்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கட்டளை, மார்க்கத்தை, மார்க்கம் எதை வாழ்க்கையாக நமக்கு கற்றுத்தந்ததோ அந்த வாழ்க்கை வழிமுறை நாம் பின்பற்றினால் மட்டும்தான். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்மஸ்தகாம் தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு. இவரை பார்த்துதான் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப செய்தி சொல்கின்றான். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், நமக்கு ஏற்படுகின்ற அந்த சிரமத்தின் காரணமாக நீங்கள் பயப்பட தேவையில்லை, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப செய்தி சொல்கின்றான் என்பதாக குர்ஆனிலே சொல்கின்றான். ரமலானில் மட்டும் பரிபூர்ணமாக நாம் அமல் செய்துவிட்டு ரமலானுக்கு பின்பதாக நாம் அமல்களை விட்டு தூரமாக ஆகிவிட்டால், அல்லது நாம் சம்பாதித்த அந்த அமல்களை, சேகரித்த அந்த அமல்களை, ஆமால் நாமல் பட்டோலை நமக்கு சேகரிக்கப்பட்ட அந்த அமல்களை நாம் வீணடித்து விட்டால் நம்மை போன்று கை செய்தவாளிகள் உலகத்தில் யாரும் கிடையாது. ஏனென்றால் ரமலான் நமக்கு கிடைத்தது என்றால் உலகத்தில் கிடைத்த வாக்கியங்கள் எல்லாம் மிகப்பெரும் ஒரு வாக்கியம் அதுதான். இதற்கு பின்பதாக இந்த ரமலானை, கழிந்துவிட்ட இந்த ரமலானை நம்முடைய வாழ்க்கையில் மீண்டு கொண்டு வரவே முடியாது. அடுத்த ரமலானில் வேண்டுமானால் அல்லாஹ் நம்மை ஹயாத்தாக வைத்திருந்தால் நாம் அமல் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த ரமலானில் நாம் செய்த அமல்களை இன்னும் சில நாட்களில் நாம் வீணடித்து விட்டால், ரமலானில் நாம் எதை கடைபிடித்தோமோ அதையெல்லாம் நாம் விட்டுவிட்டால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் செய்த அத்தனை அமல்களும் ஒன்றுமில்லாமல் போய்விடுகின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், இன்ன அஹப்புல் அமாலி இலல்லாஹி அதுவும் வஹாஇன் அகல். அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல்கள் என்று சில அமல்கள் இருக்கின்றது. அல்லாஹ்விற்கு அமல்கள் சிற பிரியமானது, விருப்பமானது என்று சொல்லப்படுகின்ற சில அமல்கள் இருக்கின்றது. எப்படிப்பட்ட அமல் என்றால், அஹப்புல் அமாலி இலல்லாஹி, அமல்களிலே அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான அமல் எது என்று பார்த்தால் அதுவும் நிரந்தரமாக செய்யப்படுகின்ற அமல் தான். ரமலானை மட்டும் தொழுது விட்டு அதற்கு பின்பதாக தொழுவாமல் இருப்பது இது அல்லாஹ்விற்கு விருப்பமானதல்ல. ரமலானை மட்டும் நான் நல்லவனாக வாழ்ந்துவிட்டு அதற்கு பின்பதாக நல்லவனாக வாழாமல் இருப்பது இது அல்லாஹ்வுக்கு விருப்பமானதல்ல. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இதை விரும்பவில்லை. அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் இதை விரும்புகின்றார் என்றால், ரமலானில் நீ எப்படி புனிதனாக வாழ்ந்தாயோ, நல்ல மனிதனாக வாழ்ந்தாயோ, பேணுதலுடையவனாக எப்படி நீ வாழ்ந்தாயோ, அதே போன்று உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர் சொன்னதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ் ஸகாத்தி மா தும்து ஹய்யா. அல்லாஹ் எனக்கு வசியத் செய்து விட்டான், எனக்கு சொல்கின்றான், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் தொழ வேண்டும் என்பதாக, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதாக என்னுடைய இறைவன் எனக்கு வசியத் செய்து விட்டான், உபதேசம் செய்கின்றான். அருமையானவர்களே, நாம் ரமலானை மட்டும் அமல் செய்யக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி நாள் வரையிலும் என்னுடைய வாழ்க்கை அமலால் நிறைந்திருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகின்றான். இன் அகல், அந்த ஹதீஸ் சொல்லி வருகின்றது, நீ செய்கின்ற அமல் குறைவானதாக இருந்தாலும் பரவாயில்லை, நீ செய்கின்ற அமல் குறைவானதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் எந்த அமலை நீ நிரந்தரமாக செய்கின்றாயோ அந்த அமல் தான் அல்லாஹ்விற்கு மிக பிரியமான அமல் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, ஆக ரமலானை நாம் கடந்து விட்டோம், ஷவ்வாலுடைய மாதத்தை நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு பின்பதாக துல்காதா, துல் ஹஜ் வரப்போகின்றது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் இருக்கும், ஹஜ் பெருநாள் வந்துவிட்டால் அப்பொழுது நாம் அமல் செய்து கொள்ளலாம், குர்பானியை நாம் எப்படி தயார் செய்யலாம், எப்படிப்பட்ட ஆடுகளை வாங்கலாம் என்பதாக இப்பொழுது இருந்து யோசித்துக் கொண்டிருப்போம். எவ்வளவு பெரிய ஆடு வாங்க வேண்டும், எந்த பட்ஜெட்டில் நாங்கள் வாங்க வேண்டும் என்பதாக வரப்போகின்ற அந்த பெருநாளுக்காக வேண்டி நாம் இப்பொழுது யோசிக்கின்றோம். அருமையானவே, அதற்கு முன்பதாக ரமலானில் செய்த எந்த அமலை நாம் இப்பொழுது செய்கின்றோம் என்ற சிந்தனை நமக்கு வேண்டும். வரப்போகின்ற ஈதுக்காக வேண்டி, பெருநாளுக்காக வேண்டி நாம் அதை யோசிப்பதை காட்டிலும் இதற்கு முன்பதாக என்னுடைய அமல் எப்படி இருந்தது, இப்பொழுது என்னுடைய அமல் எப்படி இருக்கின்றது, கூடுதலாக இருக்கின்றதா, குறைந்திருக்கின்றதா, அல்லது ரமலான் செய்த அளவுக்கு இருந்தாலும் பரவாயில்லை. அருமையானே, ரமலானில் நாம் சம்பாதித்த சம்பாத்தியத்தை மறுமை வரை நாம் தக்க வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக உலகத்தில் வாழ்ந்து எல்லா காலங்களும் நம்முடைய ஆயுள் இருக்கும் வரையிலும் பேணுதலாக தொழக்கூடிய பாக்கியத்தையும் இறைவனை வணங்கக்கூடிய பாக்கியத்தையும் இறைவனுடைய கட்டளைக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய பாக்கியத்தெல்லாம் தந்தல் புரிவானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹ்.